I think ஒரு ஜென்சி கிட்ஸுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகிற ஒரு பேர் கூட சொல்கிறேன் நினைக்கிறேன். ஆசம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நம்ம நேட்டிவிட்டியோட செம்ம அப்படின்னு வச்சுட்டீங்க.
லைக் லாங் டைம் வந்து we were trying to fit in someone else mold. அதாவது நம்ம வந்துட்டு வெஸ்டர்னைஸ்டாக நம்ம ஃபுட்டை பண்ணலாம், இல்லாட்டியோ மற்ற குசின் மாதிரி நம்ம ஃபுட்டையும் பண்ணலாம் அப்படின்னு இல்லாமல் we let's have our own original identity. நம்ம ஃபுட்டை நம்ம எப்படி பண்ணணுன்றதுக்காக தான் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபுட்டை பண்ணது. ப்ளஸ் அது வந்து ஃபுட் வந்து ரொம்ப ஓவர்லி ப்ரிட்டன்சியஸ் இல்லாமல், அதாவது எங்களோட கம்பெனி கான்செப்டே வந்து unapologetic Indian. We just want to be who we are. நம்ம எப்படி இருக்கணுன்றதுக்காக தான் வந்துட்டு நம்ம எப்படி சாப்பிட்டோமோ, நம்ம ஃபுட்டு இந்தியன் ஃபுட்டு எப்படி இருக்கணுமோ அப்படி பண்ணணுன்றக்காக தான் we were trying to represent it. So அது அந்த கான்செப்ட்ல தான் வந்துட்டு நம்ம இன்க்ளூடிங் எங்கள் மெனு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே வந்து ரீஜனல் லாங்குவேஜ் நேம்ல தான் இருக்கும். சி நம்ம ஃப்ரெஞ்சு ரெஸ்டாரண்ட் பண்ணோம்னா அவங்க மெனு எல்லாம் ஃப்ரெஞ்சில் தான் இருக்கும். Just because Indians are going, they don't change the name Indian language or something. So we learn to like அவங்களோட லாங்குவேஜ் நம்ம புரிஞ்சுக்கிட்டு, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இத்தாலியன் போனோம்னா வந்து மஷ்ரூம் வந்து ஃபங்கின்னு சொல்லுவாங்க. So I mean there'll be description கீழே இருக்கும். பட் இருந்தாலும் அவங்க ஒரு ப்ரைட் அவங்க லாங்குவேஜை போட்டுக்கிறதுக்கோ அவங்களோட ஃபுட்டை இது பண்ற ரெப்ரசென்ட் பண்றதுக்கோ. ஸோ நம்ம வந்துட்டு I think because of the colony ஆதிக்கம், அந்த குரல் நம்ம ரொம்ப ரொம்ப நாளா வந்து we were under like all this British so many were ruling, right? So நம்ம வந்து அவங்கள மாதிரி ஆகணுன்ற ஒரு தாட் நமக்குள்ள வந்துருச்சு. அது it's very நம்ம அறியாமல் நம்மளே வந்து அது மாதிரி மாற ஆரம்பிச்சிட்டோம். நம்மளோட ஓன் ஐடென்டிட்டியை மறந்துட்டோம். நம்ம வந்து we forgot who we are. நம்மளோட குசின் பார்த்தீங்கன்னா thousands of years old tradition, like more than thousand. I mean, one of the oldest language in the world, கலாச்சாரம், உணவு, எல்லாத்தையுமே நீங்க சொல்லலாம். See, like we are like one of the most oldest people in the planet. I mean, so at after certain point நம்மளவே நம்ம மறக்க மறக்க ஆரம்பிச்சிட்டோம்.